வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமாவெங்கட். இந்த மாந்தி அப்படிங்கிறது எல்லாருக்குமே கேள்வியாக இருக்குது. ஏன் நம்ம மாந்தியை வந்து கணக்கெடுக்கிறது கிடையாது? மாந்தியோட அந்த தன்மை என்னது? ஜாதகத்தில் ஏன் மாந்தி குறிப்பிட்டிருக்குது? அதை நாங்கள் எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது வருது. மாந்தியை பற்றி பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறது கிடையாது. சில இடங்களில் வந்து மாந்தி அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. இப்போ மாந்தி நம்ம ALP லக்னத்துக்கு எந்தெந்த பாவகங்களில் இருந்ததுன்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பு. மாந்தி வந்து சனியோட புத்திரன் அப்படிங்கிறது தான் மாந்தி பகவான். இப்போ மாந்திக்கு தனியாக பலன் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாந்திக்கு வந்து சிறப்பான வீடுகள் அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவகமும் 11ஆம் பாவகமும். நம்ம ALP அப்படிங்கிறதுனால ALP லக்னத்திற்கு மாந்தி பகவான் 10லும் 11லும் இருந்தால் சிறப்பான பலன்களை அந்த மாந்தி பகவான் செய்வார். இப்போ லக்னத்தில் ஒரு ஜாதகருக்கு மாந்தி சம்பந்தப்பட்டதுன்னா அவங்க வந்து பிறக்கும் போதே, இப்போ நான் இன்னைக்கு ALP லக்னம் ஒருத்தங்களுக்கு வந்து Dhanusu லக்னமாக இருந்தது, Dhanusu லக்னத்தில் வந்து மாந்தி சம்பந்தப்படுது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பிறக்கும் முன்னே ஒரு கர்மாவுடன் பிறந்திருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் மாந்தி சம்மந்தப்பட்டதுன்னா இந்த முன்னோர்கள் இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்பின் அப்படிங்கிறது ஏதாட்டி பெரியவங்க இறந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அது அவங்க ஜாதகம் குறிகாட்டுமானா மாந்தி பகவான் அப்படிங்கிறது ஒரு அழிவை கொடுக்கக்கூடிய நபர். அப்போ லக்னத்தில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு தலைச்சன், இதற்கு முன்னாடி ஒரு கரு உருவாகி அரைஞ்சிருக்கும், இல்லைன்னா இவங்களுடைய முன்னோர்கள் ஒரு ஆள் வந்து அந்த காலகட்டத்தில் மரணமாகி இருப்பாங்க அப்படிங்கிறது மாந்தியின் தத்துவம். சரி, இரண்டாம் இடத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்ததுன்னா அந்த பிறந்த ஊரை விட்டு அவங்க வேற ஊர் சென்று பிழைப்பார்கள். அவங்களுக்கு அந்த ஊர் அப்படிங்கிறது இருக்காது. பிழைக்கிறதுக்காக ஒரு ஊர் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த பூர்வீகத்தை வந்து இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் அழிவு அப்படிங்கிறது இருக்கும். சரி, மூன்றாம் இடத்தில் மாந்தி இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு சகோதர வழி உறவுங்கிறது அங்கே இருந்திருக்காது, அது ஒரு அழிவு அப்படிங்கிறது சொல்லலாம். நான்காம் இடத்தில் மாந்தி இருக்கிறது அப்படிங்கிறது அந்த நிலத்துல வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிரேதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த நிலத்துல வந்து யாரையாட்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த உடலோட எரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா அதை புதைச்சிருப்பாங்க. அது ஒரு வாஸ்து தோஷம், சல்லிய தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த சல்லிய தோஷம் நிறைந்த பூமி அப்படிங்கிறது சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் மாந்தி, பூர்வ புண்ணிய வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. முன்னோர்களை இறந்தவங்களை வச்சு குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த அஞ்சாம் இடத்துல மாந்தி இருக்கிறது குறிகாட்டும். சரி, ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கிறது அது அவ்வளோவா பெருசாக பிரச்சனை ஒன்றும் கிடையாதுங்க.
ஏழாம் இடத்தில் மாந்தி அப்படிங்கிறது அங்கே இரண்டாவது குழந்தை அப்படிங்கிறது அங்கே ஒரு என்ன சொல்லியிருக்கோன்னா அபார்ஷன் இருக்கும், இல்லைன்னா ஏதாட்டி ஒரு மறைவு அந்த இடத்துல சம்மந்தப்படும். அதே மாதிரி சிலருக்கு வந்து மனைவி இல்லாதவங்களுக்கு அந்த ஏழாம் இடத்தில் மாந்தி குறிகாட்டும். அதுக்காக எங்கள் மனைவி ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல மாந்தி இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு யாரும் பயப்பட வேண்டாம், வரவும் வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். மாந்திங்கிறது ஜஸ்ட் ஒரு அடையாளம். இந்த ஏழாம் பாவகம் நண்பர்கள் கூட இருக்கலாம். அந்த நண்பர்களுடைய ஒரு அழிவுங்கிறது தனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கும். எட்டாம் இடத்தில் மாந்தி நல்லது, சிறப்பு. ஆயுளில் வந்து எதாட்டி பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சிடெண்ட் ஆகிறது, வைக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். வருமானம் சம்பந்தப்பட்ட தடை இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளில் பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா மாந்திக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லுவோம். எந்த இடத்துல எல்லாம் பரிகாரம்? மாந்தீஸ்வரர் கோவில் எங்கே இருக்குதோ அங்கே போய் பரிகாரம் பண்ணிட்டு வருவது சிறப்பு. இங்கே சென்னையில் வந்து திருவலங்காட்டில் பண்ணுறாங்க, ஈரோட்டில் பண்ணுறாங்க, திருச்சி அம்மா மண்டபத்தில் அப்படிங்கிறது சில இடங்களில், நான் 2-3 கோவில்கள் தான் இங்கே சொல்லியிருக்கேன். நிறைய இடங்களில் மாந்திக்கு பரிகாரம் அப்படிங்கிறது செய்யப்படுகிறது. எட்டாம் இடத்தில் மாந்தி ஏதாட்டி ஆக்சிடெண்ட்டு, நோய், மருத்துவமனை செலவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதற்கும் மாந்திக்கு பரிகாரம் பண்ணணுமானா கண்டிப்பாக பண்ணணும். ஒன்பதாம் இடத்தில் மாந்தி பெரிய பிரச்சனைங்கிறது கிடையாதுங்க. அந்த ஒன்பதாம் இடத்தில் தந்தை ஸ்தானத்தில், குரு ஸ்தானத்தில் அப்படிங்கிறது மாந்தி என்ன செய்வாங்கன்னா இவங்க அந்த ஜீவ சமாதி கோவில்களுக்கு அதிகமாக போகக்கூடிய ஒரு தன்மை. இந்த காலகட்டத்தில் ஒரு சித்தர்களுடைய வழிபாடுங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அதோட தன்மையை வந்து இவங்களுக்கு பிரதிபலிக்கும். 10, 11 மாந்தி வந்து சிறப்பு. 12ஆம் இடத்தில் மாந்தி தாத்தா பாட்டி சொத்தை தற்போது அவங்க எழுதி வாங்குவதுங்கிறது சிறப்பு கிடையாது. அந்த அக்ஷய லக்னத்திற்கு 12இல் மாந்தி இருக்கும்போது தாத்தா பாட்டி சொத்து எழுதி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பயன்படாது, உங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு தான் பயன்படும். உங்கள் கையில் கிடச்சதுன்னா நீங்கள் அதை அழிச்சிருவீங்க. அதனால் இப்போதைக்கு அதை மாற்றம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதே அவங்கள்ட்ட சொல்லியிருப்போம். மாந்தி பகவான் 12 பாவகங்கள் எங்கே இருந்தாலும் நமக்கு அதீத பிரச்சனைங்கிறது கிடையாது. ஆனால் இரண்டாம் பாவகத்தில் கல்வி ஸ்தானத்திலையும், எட்டாம் பாவகத்தில் அந்த நோய் ஸ்தானத்திலையும் மாந்தி இருக்கிறது, ஏழாம் பாவகத்தில் வந்து களத்திர தடை செய்வது, இந்த இடங்கள்ல மாந்தி இருப்பது பிரச்சனை. நாலாம் பாவகத்தில் மாந்தி வீட்டில் சல்லிய தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா வீடு கட்டும்போது அதற்கு முன்னாடி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முன்னோர்கள் அந்த இடத்துல புதைச்சிருப்பாங்க. அந்த எலும்பு இதெல்லாம் அங்கேயே இருக்கும். அதை வந்து எடுத்து கடலில் விடுறது, முன்னோர்களுக்கு பரிகாரம் பண்ணாமல் அந்த நிலத்தை கொடுத்துருப்பாங்க. அது வந்து நமக்கு தாக்கம் கொடுக்குமானா கொடுக்கும். அதை வந்து கிளியர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமாட்டி அந்த பூமி பூஜை, நிலம் கட்டுறது, வீடு கட்டுறது எல்லாமே செய்யணும். அதற்காகத்தான் நாங்கள் வாஸ்து பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது சொன்னாலுமே அதோட தன்மை இருக்குமானா குறிக்காட்டும். மாந்திங்கிறது ஒரு அடையாளம். தன்னுடைய அடையாளத்தை எந்த பாவகத்தில் இருக்குதோ அந்த பாவகத்தில் குறிகாட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.